எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் அக்டோபர் பதினாறாம் தேதி அரசியல் களம் பெரும் பரபரப்பாகியது. செபஸ்டியன் Lecornu அரசாங்கம் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அரசாங்கம் வெற்றி பெற்றதை அடுத்து ஊடகங்கள் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளன. நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தோல்வியடைந்ததை அடுத்து பிரதமர் செபஸ்டியன் Lecornu பணி தொடர பிரதமர் மாளிகையான மக்தியோனுக்கு கால்நடையாக சென்றுள்ளார். லா France அன்சுமீஸ், ரசம்பிளமோ நேஷனல் ஆகியவற்றால் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் Lecornu இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டிய நிலையில் உள்ளார். பிரான்சில் கழுத்து துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கல்லூரி ஆசிரியர் சாமுவேல் பேட்டியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. France ஆ ஆ நெடுஞ்சாலையில் வாகன அதிவேக கண்காணிப்பு புதிய கருவி பொருத்தப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் அக்டோபர் பதினாறாம் தேதியன்று அரசியல் களம் பெரும் பரபரப்பாகியது. பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னோவின் அரசாங்கத்தின் மீது இரண்டு நம்பிக்கையில்லா பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டு வாக்களிப்புக்கு உள்ளாகின. நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள ஐநூற்று எழுபத்தேழு உறுப்பினர்களில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களின் வாக்குகள் தேவை. ஆனால் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவாக இருநூற்று எழுபத்தொரு வாக்குகளே கிடைத்தன. பிரேரணைக்கு எதிராக இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை தோல்வியடைந்தது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு மத்தியோனில் பணி தொடர முன்வந்துள்ளார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி செபஸ்டியன் லூகோர்னு இரண்டாவது முறையாக மீண்டும் பிரதமராக தெரிவானது முதல் எதிர்க்கட்சிகளுடன் தீவிர பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார். அதன் பயனாக அவரது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இருந்து வெற்றி பெற்றுள்ளார். இனி கட்சிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பில் அவர் உள்ளார். பிரான்சில் அக்டோபர் பதினாறு அன்று பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கம் பற்றிய செய்திகளே ஊடகங்களை ஆக்கிரமித்துள்ளன. லூகோர்னு அரசாங்கம் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அரசாங்கம் வெற்றி பெற்றதை அடுத்து ஊடகங்கள் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளன. பிரான்சில் இரண்டாவது தடவையாக பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட செபஸ்டியன் லூகோர்னு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி பதவியேற்றார். அக்டோபர் பதினாறாம் தேதி இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்களுக்கு முகம் கொடுத்து அதில் வெற்றி கண்டுள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் மீது வாக்கெடுப்புகள் நடைபெற்றன. ரசம்பிளுமோ நேஷனல் முன்வைத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகள் மாத்திரமே கிடைத்தன. நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பு வெற்றி பெற இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள் தேவை. இதனால் ரசம்பிளுமோ நேஷனல் முன்வைத்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. ரசம்பிளுமோ நேஷனல் உ தே ஏர் கட்சிகளுக்கு வெளியே மூன்று எல்ஆர் கட்சி உறுப்பினர்கள், இரண்டு சுயேட்சை உறுப்பினர்கள் என ஐந்து பேர் மாத்திரமே சேர்ந்து வாக்களித்தனர். லூகோர்னு அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் இருந்து தப்பியுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கின்றன. இதுவே France ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கும் செய்திகளாக அமைந்துள்ளன.
France பிரதமர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் மீது ஒரே நேரத்தில் இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டன. இரண்டாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்றுள்ள செபஸ்டியன் Lecornu எதிர்க்கட்சிகளின் மிரட்டல்களுக்கு மத்தியில் அரசாங்கத்தை தொடரும் நிலையை பெற்றுள்ளார். செபஸ்டியன் லூகோர்னோவை மேக்ரோ இரண்டாவது தடவையாகவும் பிரதமராக்கினார். இப்பொழுது செபஸ்டியன் Lecornu தன்னை நிரூபித்திருக்கிறார். Lecornu அரசாங்கத்திற்கு எதிரான இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் வாக்கெடுப்பில் தோல்வியை தழுவியமை Lecornu பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டியிருந்த நிர்பந்தத்தை தவிர்த்துள்ளது. ஒலிவியே ஃபோர் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிக்க வேண்டாம் என சோசலிஸ்ட் கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி செய்யுமா அல்லது புதிய தேர்தல் நடைபெறுமா என்கின்ற கேள்விகள் இப்பொழுது பரவலாக எழுந்திருந்த நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தோல்வியடைந்ததால் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுகிறது. நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தோல்வியடைந்ததை அடுத்து பிரதமர் செபஸ்டியன் Lecornu பிரதமர் மாளிகையான மெத்தியோனுக்கு கால்நடையாகவே சென்றார். தான் வேலைக்கு திரும்பியுள்ளதாக கூறியிருந்தார். பிரான்சின் அரசியல் நிலைமைகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அக்டோபர் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை பிரெஞ்சு தேசிய சட்டசபையில் பிரெஞ்சு இடதுசாரி கட்சியான லா France அண்ட் சுமீஸ், பிரான்சின் தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் ஆகியவற்றால் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. லா France அண்ட் சுமீஸ் கட்சியின் தீர்மானத்திற்கு இருநூற்று எழுபத்தொரு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்தனர். ஆனால் அரசாங்கத்தை வீழ்த்த இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள் தேவை. எனவே பதினெட்டு வாக்குகள் குறைவாக இருந்ததால் அரசாங்கம் தொடர்ந்து நிலைத்துள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தீர்மானமும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தீர்மானத்திற்கு நூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இந்த வாக்கெடுப்பின் பொழுது சில சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கட்சியின் வாக்குறுதிக்கு மரியாதை செய்யாமல் வேறு விதமாக வாக்களித்துள்ளனர். இதனால் அரசாங்கம் வீழ்த்தப்படாமல் தப்பித்துள்ளது. இந்த வாக்கெடுப்பு பிரெஞ்சு அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தியுள்ளது. ஆனால் கட்சிகளுக்குள் உள்ள ஒற்றுமையின்மை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட முடிவுகள் அரசியல் நிலைமையை சிக்கலாக்கியுள்ளன. France பிரதமர் செபஸ்டியன் Lecornu நம்பிக்கையில்லா தீர்மானங்களில் இருந்து தப்பித்துக் கொண்டார். அடுத்து நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. இதில் ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பில் சோசலிச கட்சியுடன் ஒரு சமரசம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் Lecornu ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் முடிவை அறிவித்ததால் சில எதிர்க்கட்சிகளின் ஆதரவை பெற்றார். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதன் மூலம் ஓய்வூதிய வயதை அறுபத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி நான்காக உயர்த்தும் திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். இதற்கு வருமான வரி உயர்வு, செலவின குறைப்பு போன்ற கடினமான முடிவுகள் தேவைப்படும். எதிர்க்கட்சிகள் நிதிநிலை அறிக்கை பேச்சுவார்த்தைகளில் தங்களின் கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் மீண்டும் நம்பிக்கையில்லா தீர்மானங்களை முன்வைக்கலாம் என்ற நிலைப்பாடு உள்ளது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னுவுக்கு அடுத்த கட்ட சவால்களாக இவை அமைந்திருக்கின்றன. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நாட்டின் அரசியல் நிலை குறித்து பெரும் திண்டாட்டமான நிலையில் இருந்தார். அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்று அரசாங்கம் கவிழ்ந்திருந்தால் நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை மேக்ரோ அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அத்தகைய அவசர நிலை தவிர்க்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரெஞ்சு நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை அறிவிக்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
பிரான்சில் கல்லூரி மாணவன் ஒருவரால் கழுத்து துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கல்லூரி ஆசிரியர் சாமுவேல் பெட்டியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய தீவிரவாதியால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட சாமுவேல் பெட்டியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஸ்ட்ராஸ்பர்க் நகரத்தில் சாமுவேல் பட்டி மற்றும் சமீபத்தில் கொல்லப்பட்ட மற்றொரு ஆசிரியரான டொமினிக் பேர்னா ஆகியோரின் நினைவாக ஒரு நினைவு தூண் அக்டோபர் பதினாறாம் தேதி அன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. France ஆ நெடுஞ்சாலையில் வாகன அதிவேக கண்காணிப்பு புதிய கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இது ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செலுத்துவோர்களுக்கு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. பிரான்சின் மிக முக்கிய நெடுஞ்சாலைகளில் ஒன்றான ஏ ஒன்றில் அக்டோபர் பதினாறு முதல் புதிய வகை அதிவேக கண்காணிப்பு கருவி செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த கருவியானது மிகவும் துல்லியமாக வேகத்தை அளவிடும் என்பதால் வாகனங்கள் செலுத்துவோர் வேக கட்டுப்பாடுகளை கண்டிப்பாக பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.